அம்மா என்ன வீடியோ எடுங்க.
நேற்று ஃபுல்லாக ஓவர் வேலை, அதனால ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வீடியோலாம் எடுத்து வச்சிருக்கேன், எடிட் பண்ணி கட் பண்ணி முடியல, இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும்.
அம்மா என்ன வீடியோ எடுங்க.
இன்னைக்கு வந்துட்டு நேற்று பொங்கல் வீட்டில் கொண்டாடி கொண்டாடியாச்சுல, இன்னைக்கு ஃபேமிலியோட எங்கள் பாட்டி வீட்டுக்கு போயிடுவோம் கொண்டாடுறதுக்கு. ஏன்னா நேற்றே ஃபோன் அடிச்சு கூப்பிட்டாங்க, நேற்றே வரல அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு ஒரு சிலர் நான்வெஜ் செய்வாங்க, ஒரு சிலர் வெஜிடேரியன் செய்வாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு போயிட்டு அங்கே போய் சமைச்சு சாப்பிடுவோம். இங்க பாருங்க, நல்லா இருக்கா கோலம்? அப்படியே என் தங்கச்சி போட்ட கோலத்தையும் பார்ப்போமா? வாங்க போய் பார்ப்போம். உம் பார்த்தீங்களா, நல்லா இருக்கு. இந்த நல்லா தான்ப்பா இருக்கு. கரும்புக்கு ரோஸ் கலர் அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிருச்சு போல லைக்கத்தனா. பாத்தீங்களா, இந்த கோலம் நல்லா இருக்கா? இது அக்கா போட்ட கோலம். இது பாருங்க, மாடு காளை மாடா கீத்தனா?
ஜல்லிக்கட்டுக்கு கிளம்புது.
ஜல்லிக்கட்டு மாடா? பாத்தீங்களா, ஜல்லிக்கட்டு மாடு எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாத்தீங்களா, தெருவே ஒரே கோலம் முட்டியா தான் இருக்கு. அங்க லாஸ்ட்லயும் கோலம்லாம் போட்டிருக்காங்க.
இப்ப வராங்க பாருங்க, கோலம் போட்டவங்க.
இந்த கோலம் மட்டும்
என்ன சிரிப்பு.
நல்லா இருக்கு. நான் அங்க இது ரோஸ் கலரு இதுக்கு அடிச்சிருச்சுன்னு சொல்லி சொன்னேன். இது இது வா விழுந்து வார்ச்சா நல்லாதான் இருக்கு, சூப்பரா இருக்கு இந்த கோலம். சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோலம் நல்லா இல்லைன்ட்டு ஃபீல் பண்றாங்க. நல்லா தானே இருக்கு, அழகா இருக்கு.
போல வெளியில
போக வேண்டியதுதான் எங்கேயாச்சும். எல்லாம் அமௌண்ட்டு வேலை இல்லாம உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல எங்க போறது?
உள்ள எங்க போய்கிட்டு இதிகாஸ்ரீ எங்க போயிட்டு?
நல்லா இருக்கா? இதிகாஸ்ரீ தான்க்கா வீடியோ எடுக்க சொன்னது. பாத்தீங்களா, மாடு வந்துட்டு தெம்பா இந்த பழங்களை சாப்பிட்டுட்டு கல் ஜல்லிக்கட்டுக்கு போகுது. ம் பாத்தீங்களா, பூ மாலை மாலை எப்படி இருக்கு? இது என்ன கீர்த்தனா, கீழே மஞ்சளா இலையா?
மாலை பாருங்க, டிவி கேக்
ஆஹ் மாலை பாருங்க, அத நம்ம சொல்லக்கூடாது. மா அந்த கொம்பு என்ன கலர்ல இருக்குன்னு ஃபீல் பண்றீங்கன்னு சொல்லுங்க கமெண்ட்ல. நேத்து ஓவர் டயர்டு, ஃபுல்லாமே நல்லா இருந்துச்சு.
ரெண்டு கலர் அடிச்சு வச்சிருக்காங்கம்மா.
பிள்ளைங்க சைக்கிள் ஓட்டி சைக்கிள் ஓட்டி ஏத்தி ஏத்தி ஒரு வழி ஆக்கிட்டாங்க. மாடு நல்லா இருக்கா? கொம்பு என்ன கலர்ல ஃபீல் பண்றீங்க? அதையும் கமெண்ட்ல சொல்லிடுங்க.
அது யாரும்மா போட்டது?
எதுக்கா? நந்தினி அக்கா. பாத்தீங்களா, ம் கிட்ட நல்லா காமிக்கிறேன். எல்லாரும் கோலம் போட்டிங்களா? மாடு கோலம் போட்டிங்களா? ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி போட்டிருப்பீங்க. மாடு கோலம் பாருங்க. கண்ணு அப்படியே முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. கிட்ட வந்தா அப்படியே சீறி சாச்சிடுவாங்க போல, அந்த அளவுக்கு இருக்கு. எல்லாரும் டிவியில பார்த்துருப்பீங்க ஜல்லிக்கட்டு காளைய. நாங்க கோலத்திலே காமிச்சிருக்கோம்.
பாப்பா வா, இதோ இங்க வா, இங்க வா.
தெரியுதா? அப்படியே பொங்கல், பொங்கல்ல வந்துட்டு சக்கரை பொங்கல்ல தாமரைப்பூ, தாமரைப்பூ விறகு கட்டை எல்லாமே அப்படியே ரியலா நேச்சுரலா இருக்கு பாருங்க.
ஆ, எங்க?
அப்படியே அந்த கரும்பு மட்டும் கொஞ்சம் த்ரீ லுக்ல இருக்கா? ம். எல்லாரும் நல்லபடியா பொங்கலை கொண்டாடுனீங்களா? பொங்கலுக்கு எல்லாரும் எந்தெந்த ஊர்ல இருக்கீங்க? எல்லாரும் ஊர்ல ஊருக்கு போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்க எல்லாமே சென்னை தான். ஊர்ல ஃபெஸ்டிவல் மட்டும் எனக்கு நிறைய மெசேஜ்லாம் வந்திருக்கு, அதை தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஜல்லிக்கட்டு காளை எங்க இங்க வந்துட்டு ஜல்லிக்கட்டு காளை இருக்கு. எங்க வீட்டு வாசல்ல அப்படியே நடந்து போனோம்னா எங்க வீட்டு வாசல்ல ஆஹ் பசுமாடு நடந்து போறதுனால அப்படியே கேமரா ஆடுற மாதிரி இருக்கும். பசுமாடு வரும். ஏத்தாதம்மா குளத்து மேல. அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு மணி நேரமா போட்டேன்.
சாரிம்மா, சாரிம்மா.
ஆ ஏத்தக்கூடாது,
ஓகே
ஏத்தாதீங்க கோலத்துல.
ஓகே. கேட்ட.
ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் வந்துட்டு சப்போர்ட்டிவா இருக்கும். நேற்று பொங்கல் எல்லாம் இது வரைக்கும் எல்லாரும் live ஆ எடுத்து போட்டிருப்பாங்களான்னு தெரியல. ஆனா வந்துட்டு நான் அவ்வளோ பொங்க வைக்கிற வேலையிலுமே நான் live நிறையா போட்டிருந்தேன். நீங்க பாருங்க, அந்த வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாம மறக்காம பாருங்க. ஏன்னா ரொம்ப சிரமப்பட்டு ஒரு பக்கம் அடுப்பு எரிச்சுக்கிட்டு, ஒரு பக்கம் பிள்ளைங்களே மேனேஜ் பண்ணிக்கிட்டு, ஒரு பக்கம் live வும் போட்டேன். சரி இந்த மாதிரிலாம் யாரும் போட்டிருக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு, ரெண்டாவது எல்லாரும் பார்க்கட்டுமே, சிலரால வந்துட்டு பொங்க வைக்கலாம் பொங்க வைக்கலாம் முடியாதுல்ல, எதனாச்சும் ஒரு இதுவாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க கூட அது live ஆ பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்குமேன்னு சொல்லிட்டு பாருங்க. பாருங்க. என்னம்மா கை பிடிச்சிடவா? இந்தா வரமா.
நந்தினி,
மீன் மீன் மீன்.
ஏ நந்தினி, வாங்குறாளா என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறாளா?
இந்த கோலம்லாம் போடும்போது என்ன பண்ணோம், நான் மாட்டு பொங்கல் அப்போ கோலம் போடும்போது ஆஹ் மாடு மேலேயே அந்த நாய்ங்க படுத்துக்கும்.
இன்னைக்குதான் எங்க வீட்ல எல்லாம் பொங்கல் வைப்பாங்க. இன்னைக்குதாங்க எங்க வீட்ல எல்லாம் பொங்கல் வைப்பாங்க.
இன்னும் போகணும்னா நல்லா போகலாம். இன்னும் வந்துட்டு பிள்ளைங்க ரோட்டில் விளாண்டுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்கள பாட்டில் ஃப்ரீடமாக விளையாட விட்டாச்சு. பார்த்துடா, கோலத்து மேலேயே ஏத்துறடா, ரொம்ப மோசம்டா நீனு. சரி ஓகே. கிளைமேட் இன்னைக்கு நல்லா கொஞ்சம் வெயில் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு. ம் இன்னைக்கு எல்லாரும் எங்க வெளியே கிளம்புவீங்கன்னு நினைக்கிறேன். நானும் போயிட்டு கிளம்புறேன். ஃபேமிலியோட வெளியே போக போகிறோம். வெளியேனா சும்மா சுற்றி பார்க்குற இடத்து கிடையாது, எங்கள் பாட்டி வீட்டுக்கு தான் போக போகிறோம். போயிட்டு அங்கே குடும்பமாக சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்புறமாட்டி ஈவினிங் போல் வருவோம் எல்லாரும் சேர்ந்து. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், அதெல்லாம் தொடர்ந்து பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பொங்கலை நல்லா சந்தோஷமாக இன்னும் ஒரு ஒரு நாள், இன்னைக்கு ஒரு பொழுது, நாளைக்கு ஒரு பொழுது இருக்குது. அப்புறம் சனி ஞாயிறும் வருது. இது சனிக்கிழமை நாளைக்கு, ஞாயிற்றுக்கிழமையும் வருது. நாலு நாளும் இருக்குது. நல்லபடியாக சந்தோஷமாக கொண்டாடுங்க. எல்லாருக்கும் இந்த பொங்கல் வந்துட்டு நல்ல பொங்கலாக சீரு சிறப்புமாக அமையட்டும். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ஒரு வீடியோவில் நல்ல ஒரு பதிவோடு சந்திப்போம். நானும் போயிட்டு கிளம்புறேன். வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன்னா உள்ளேருந்து வெளில வந்துடுவாங்க, என்ன ஆளை காணமே இன்னும் காலையிலேயே ஆரம்பிச்சிட்டியான்ற மாதிரி சொல்லிடுவாங்க. சரி ஓகே, நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Bye bye, good morning. எல்லாருக்கும் கமெண்ட் போட்டு எனக்கு சப் சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளவங்களுக்குமே ரொம்பவே நன்றி. எந்த ஊருன்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. சென்னை தான். சென்னை ஓகே, சென்னையில் தான் இருக்கோம். ஆனால் பார்க்கறது கொஞ்சம் வில்லேஜ் இருக்க மாதிரி இருக்குல்ல, ஆனால் மெயின் ரோடு இங்கே தான் இருக்குது பாருங்க. எதிர்த்துல எதிர்த்தாப்புல எனக்கு காலி லேண்டு கொஞ்சம் இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏய் எந்திரி தங்கம், எந்திரி, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய்.